காமெடி ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ ஹீரோ ஆயிட்டாங்க. அந்த வகையில் நம்மளுடைய ஃபேவரட் காமெடி ஆக்டராக இருந்த Santhanam அவர்களும் வந்து இப்போ ஹீரோவாக களமிறங்கியிருக்காரு. ஹீரோவாக களமிறங்கி அவர் நடித்த திரைப்படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. தில்லுக்கு துட்டு அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறமா அவர் வந்து சர்வர் சுந்தரம் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. சர்வர் சுந்தரம் திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் முடிகிற நிலையில இருக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற இடத்துல இன்னொரு திரைப்படத்திலையும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அதுதான் வந்து சக்க போடு போடு ராஜா. இந்த திரைப்படத்துல வந்து சிம்பு அவர்கள் தான் இசையமைப்பாளராக இருக்காரு. Santhanam அவர்களுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டான சிம்பு அவர்கள் வந்து இந்த திரைப்படத்துல Santhanam அவர்களுக்காக இசையமைப்பாளராக ஒரு பரிமாணம் எடுத்திருக்காரு. இசையமைப்பாளராக ஆகியிருக்க நம்ம சிம்பு அவர்கள் வந்து அவருடைய ஸ்டூடியோல வந்து பாடல்களுக்கு மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சிம்பு அவர்களுடைய நெருங்கிய நண்பரான அனிருத் அவர்கள் வந்து அவருடைய இசைக்கு பாடல் பாடிட்டு இருக்காரு. இந்த வீடியோ வந்து இப்போ வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஓ, பறக்கும் ஆசை சே. ஓகே, சூப்பர். ஓகே, ஓகே, அந்த okay, so 4 bars cue ready.
ஒரு ஒரு இதுவாக போயிடலாம்.
Simbu அவர்கள் கம்போஸ் பண்ணி அனிருத் அவர்கள் பாடியிருக்க இந்த வீடியோ வந்து சிம்பு அவர்களோட ட்விட்டர் பக்கத்துல வெளியாகி வைரலா பரவிட்டு இருக்கு. Santhanam அவர்களுக்காக சிம்பு அவர்கள் இசையமைப்பாளராக மாறியிருக்காரு. இசையமைப்பாளராக இருந்த நம்ம அனிருத் அவர்கள் இப்போ பாடகராக மாறியிருக்காரு. மேலும் சினிமா பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கீழே இருக்க ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோட இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.